பாகிஸ்தானின் அத்துமீறல்கள் தொடர்வதாக இந்திய விமானப்படை தரப்பு தெரிவித்திருக்கிறது. பாகிஸ்தானில் இராணுவ மற்றும் விமானப்படை தளங்களை மட்டுமே இந்திய விமானப்படை தாக்குதல் நடத்துவதாகவும், ஆனால் பாகிஸ்தான் இராணுவம் அத்துமீறி பொதுமக்கள் குடியிருப்புகளை குறிவைத்து தாக்குதல் நடத்தி வருவதாகவும் இந்திய இராணுவ தரப்பிலிருந்து தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதுகுறித்து தன்னுடைய கருத்துக்களை பதிவு செய்வதற்காக இராணுவ அதிகாரி கர்னல் பிரின்ஸ் நம்மோடு நேரலையில் இணைகிறார். வணக்கம் சார். தற்போது இந்திய எல்லையில் தொடர்ந்து ஒரு பதற்றமான சூழல் இருந்து வருகிறது. பாகிஸ்தான் ராணுவம் தொடர்ந்து அத்துமீறி பொதுமக்கள் குடியிருப்புகளை குறிவைத்து தாக்குதல் நடத்தி வருவதாக இந்திய ராணுவ தரப்பிலிருந்து விளக்கம் அளிக்கப்பட்டிருக்கிறது. உங்கள் கருத்து?
இது ரொம்ப கண்டம் பண்ண வேண்டிய செயல். இது பாகிஸ்தான் அது பண்ணுதுன்ட்டு எங்களுக்கு ஒரு பெரிய ஆச்சரியம் இல்லை. ஏன்னா நம்ம வந்து அங்கே இருக்க டெரரிஸ்டோட தளவாடங்களை நம்ம அடிச்சிருக்கிறோம். அது வந்து அதோட கோஆர்டினேட்ஸ் வந்து நம்மக்கிட்ட மட்டும் இல்லை, யூஎஸ், யூஎன் எல்லாத்துக்கிட்டையும் இருக்குது அங்கே டெரரிஸ்ட் இருக்காங்கன்ட்டு. அதனால அதுக்கு நம்ம ப்ரூஃபை சப்மிட் பண்ணியிருக்கிறோம். அங்கே அவங்க மேலே அந்த சேட்டலைட் கேமராஸ்லேருந்து அங்கே எப்படி ட்ரைனிங் நடக்குது எல்லாமே எல்லாத்துக்கும் தெரியும், மற்ற நாடுங்களுக்கு தெரியும். அதனால அதை பின் பாயிண்டாக பண்ணி நம்ம அடிச்சிருக்கிறோம். ஆனால் அதே மாதிரி டெரரிஸ்ட் ட்ரைனிங் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் நம்ம மண்ணில் இல்லை. அதனால் அப்போ என்ன பண்ணுவாங்க பாகிஸ்தான்? நம்ம அடித்ததுக்கு ஏதாவது பதிலடி அடிக்கணும். மிலிட்ரி மேலே அடித்தா அவங்களுக்கு 10 மடங்கு அடி உழுகும். அதனால வீக் டார்கெட்டான மக்கள், நம்ம இருக்க ஜனத்தொகை மேலே அவங்க அடிக்க ட்ரை பண்ணுறாங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா தொழுகல் ரிலீஜியஸ் பிளேசஸ், நேற்று சர்ச்சுக்கு பின்னால் பாம்பு வந்திருக்கு. பூஞ்சில் ஒரு குருதுவாலால வந்து அது பக்கத்தில் பாம்பு போட்டிருக்காங்க. அங்கே 2-3 பேர் இறந்து போயிருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி சாஃப்ட் டார்கெட்ஸ் பண்ணி ரிலீஜியஸ் கலவரங்களை மூட்டணுன்ட்டு ஒரு கீழ்வான ஒரு நோக்கத்தில் அவங்க பண்ணுறாங்க. இது ஒரு தேசமாகவே நான் கருத மாட்டேன். ஒரு டெரரிஸ்ட் ஆர்கனைசேஷனோட எக்ஸ்டென்ஷன் தான் தெரியுது. தேசம்னா இதெல்லாம் பண்ணாது. அதே மாதிரி நேற்று பார்த்தீங்கன்னா அவங்களோட போர் விமானம் வந்து சிவில் ஏர்கிராஃப்ட் பின்னால் வச்சு இது பண்ணுறாங்க. இது நான் எது கூட கம்பேர் பண்ணுவேன்னா, இந்த காசாவில் போய் பார்த்தோம்னா நம்ம காசாவில் அந்த டெரரிஸ்ட் இஸ்ரேல் கூட அவங்க பிரச்சனை பண்ணும்போது அந்த டெரரிஸ்ட் அவங்களோட கூடாரங்கள் ஹாஸ்பிட்டல் கீழேயும் ரெசிடென்ஷியல் ஏரியா கீழேயும் ஒழிச்சு வச்சிருக்கிறாங்க. ஸோ இதே மாதிரி காஷ்மீரில் பார்த்தோம்னா டெரரிஸ்ட் வந்து ஹியூமன் ஷீல்டு லேடிஸ் எல்லாம் முன்னால் வச்சு ஹியூமன் ஷீல்டு மாதிரி பண்ணி அது பின்னால் டெரரிஸ்ட் ஒழிச்சிட்டு இருந்தாங்க.
லேடிஸ் எங்கே இருக்கிறாங்களோ அவங்க வீட்டில் போய் மேலே அட்டாலியெல்லாம் ஒளிஞ்சிட்டு இருந்தாங்க. இது மாதிரி ஒரு செயல் கூட எல்லாம் நான் இதெல்லாம் கம்பேர் பண்ணுவேன்.
சார், இப்போ இந்திய இராணுவத்தை பொறுத்தவரை பாகிஸ்தானுடைய விமானப்படை அல்லது பாகிஸ்தான் இராணுவத்தை நோக்கி தான் நம்முடைய தாக்குதல் தொடர்கிறது. ஆனால் அதே சமயம் பாகிஸ்தான் தரப்பிலிருந்து இப்போ நீங்கள் குறிப்பிட்டது போல பொதுமக்களை குறிவைத்து தான் அவர்கள் இந்த தாக்குதலை நடத்தி வருகிறார்கள். இந்திய இராணுவம் இதை எப்படி எதிர்கொள்ள வேண்டும்? பொதுமக்களை பாதுகாப்பதற்கு என்ன மாதிரியான நடவடிக்கைகளை எல்லாம் நம்ம இந்திய இராணுவமோ அல்லது இந்திய அரசாங்கமோ எடுக்கும்?
அரசாங்கமோட பொறுப்பு பொதுமக்களை பாதுகாக்கிறதுக்கு, இந்திய இராணுவமோட பொறுப்பு பார்டரு எல்லையை பாதுகாக்கிறது. அதோட முக்கியமான எதிர் நாட்டில் போய் சண்டை போடுறது தான் இராணுவம் இருக்குது. பார்டரை பாதுகாக்கிறதுக்கு பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ், CSFன்ற பேராமிலிட்ரி ஃபோர்ஸஸ் இருக்குது. உள்நாட்டில் மக்களை பாதுகாக்கிறதுக்கு நம்மளுக்கு அந்த இது வந்து பாதுகாக்குன்றது என்ன, அதுக்கு தான் அந்த டிஃபென்ஸ் அந்த தடுப்பு முயற்சி மாதிரி 2 நாளைக்கு முன்னால் அந்த ட்ரில்ஸ் எல்லாம் பண்ணணும். இந்த மாதிரி ஏர் சைரன் வந்தால் நம்ம வந்து அவங்க ஒரு ஷீல்டு போட்டு அந்த பாம்பை நிறுத்த முடியும். அதை நம்ம பார்டரில் வச்சுருக்கோம் S-400 மாதிரி. அதுலேயும் தாண்டி சிலது வரும். ஏன்னா அந்த S-400 வந்து ஃபுல் பார்டர் கவர் பண்ணுறதில்ல, பூஞ்ச் ஏரியாலெல்லாம் இல்லை. அதனால தான் அவங்க பூஞ்ச் ஏரியாவில் இதெல்லாம் அனுப்புகிறாங்க, ட்ரோன்ஸ் எல்லாம் அனுப்புகிறாங்க. இது வரும்போது அது வந்து அது தாக்குதல் ஆகும். அது நடக்கும்போது நம்மளோட மினிமம் கேஷுவல்டிஸ் ஆகிறதுக்காக தான் அந்த மாதிரி ட்ரில்ஸ், ஏர் சைரன் வார்னிங் இருக்கும்போது வீட்டை விட்டு வெளியே போய் இல்லை அண்டர் கிரவுண்ட் பங்கரில் போய் கொஞ்ச நேரம் இருந்துட்டு அந்த ஏர் சைரன் அந்த ஏர் ரைட்ஸ் போனோன்னே வெளியே வர்றதுக்காக அந்த பாதுகாப்பு முறை, அதுதான் நம்பர் 1. ரெண்டாவது, அந்த மாதிரி இல்லைன்னா ஓப்பன் ஃபீல்டில் போய் நம்ம பரவலாக இருக்கிறோம். ஒன்றா ஒரு 4 பேர் 5 பேர் ஒரு ஃபேமிலியை போகிறாங்கன்னா அவங்க வெவ்வேறு திசையில் போகும்போது அந்த ஏர் கிராஃப்ட் வரும்போது அப்புறம் அவங்க அப்படியே கீழே படுத்துடணும். இந்த மாதிரி ட்ரில்ஸ் எல்லாம் நம்மளுக்கு இங்கே வந்து இந்த ஹார்பர்லேயோ கல்பாக்கத்துலேயோ வேறு மாதிரி ட்ரில்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணோம். இந்த மாதிரி ட்ரில்ஸ் எல்லாம் ஸ்ரீநகரில் ஆல்ரெடி ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி அவங்க ஆனால் அதெல்லாம் தவிர்த்துறதுக்கு தான் இவங்க ராத்திரியில் அட்டாக் பண்ணுறாங்க. ஏன்னா அந்த ட்ரில்ஸ் பண்ணியிருக்காங்க, இந்த இந்திய கவர்மெண்ட் அந்த ட்ரில்ஸ் பண்ணியிருக்காங்கன்னு தெரியும். அதனால் காலையில் பண்ணாமல் ராத்திரி அட்டாக் பண்ணுறாங்க. இப்போது போக போக இது இன்னும் இன்டென்சிஃபை ஆகும்போது காலையிலையும் ராத்திரிலையும் பாம்ஸோ இல்லை ட்ரோன்ஸோ வர்றதுக்கு சாத்தியம் இருக்குது. அதனால் அந்த டைம்லேயாச்சும் மக்கள் இந்த மாதிரி பொதுமக்கள் இந்த மாதிரி பாதுகாப்பு எடுக்கணும். ரெண்டாவது, மெடிக்கல் ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் என்ஹான்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. டாக்டர்ஸ் எல்லாம் லீவில், டாக்டர்ஸு, கவர்மெண்ட் ஆஃபீஷியல்ஸ், மருத்துவத்துறையில் சம்மந்தப்பட்ட ஃபார்மாகாலஜிஸ்ட் இல்லை நர்ஸுகள் அவங்களெல்லாம் லீவ் எல்லாம் கேன்சல் பண்ணிவிட்டு அவங்கெல்லாம் ஹாஸ்பிட்டலில் இருக்க வேண்டிய 24 ஹவர்ஸ் டியூட்டியில் இருக்க வேண்டிய ஒரு நிபந்தனை கவர்மெண்ட்லாம் அங்கே விதிச்சிருக்காங்க.
சார், இப்போ பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் ராணுவ தரப்புல இருந்து ஒரு சில தகவல்கள் இப்போ தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கின்றது. அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்திய வான் பாதுகாப்பை நாங்கள் அழித்து விட்டோம், அது இல்லாமல் S-400 நீங்கள் சொன்னது போல நம்ம பாகிஸ்தான் தாக்குதலை S-400 மூலமாக நம்ம தடுத்து வருகிறோம். ஸோ அதையும் கூட அழித்து விட்டதா ஒரு பொய் செய்தியை அவர்கள் பரப்பி வருகிறார்கள். அதனுடைய நோக்கம் என்னவாக இருக்கும்?
பொய் செய்தியை வந்து நம்ம சேனலில் இவ்வளோ பெரிய சேனல் டிஸ்கஸ் பண்ணுறதே ஒரு சரியான ஒரு காரியம் இல்லை. அவங்க பொய்ன்னு மட்டும் இல்லை, fake news, fabricated fake news, AI generated news, பழைய பழைய ஃபோட்டோஸ், எங்கெங்கோ நடந்த ஃபோட்டோஸ் எல்லாம் போட்டு அவங்க இது பண்ணுறாங்க. இது வந்து ஏன் பண்ணுறாங்கன்னு நீங்கள் கேட்குறீங்க. இது வந்து ஒரு it's a part of war, psychological operations அப்படின்ட்டு ஒன்று இருக்குது. ஒன்று சைபர் வார்ஃபேர், ட்ரோன் வார்ஃபேர் இப்போ நம்ம பார்க்குறோம். ரெண்டாவது சை வார்ஃபேர்னு ஒரு பாகம், ஒரு அங்கம் இருக்குது நம்ம வார்ஃபேரோட டாக்டிக்ஸில். இந்த சைக்காலஜிக்கல் வார்ஃபேரில் மக்கள், அது எனிமியோட மக்களை இந்த மாதிரி பயப்படுத்துறதோ அச்சுறுத்துறதோ இல்லை 10 ஏர்கிராஃப்ட் முன்னாலெல்லாம் சொன்னாங்க 125 ஏர்கிராஃப்ட் வந்துச்சு அப்படின்னாங்க. அப்புறம் ஒரு ஏர்கிராஃப்ட் வந்து 21 ஏர்கிராஃப்டை அடிச்சிருக்குன்னாங்க. இது வந்து ஒரு இதுக்கு வந்து ஒரு டிஃபென்ஸ் ஓரியன்ட் அறிவு வேண்டாம். ஒரு சாதாரண மனிதன் ஒரு ஏர்கிராஃப்ட் 21 ஏர்கிராஃப்டை அடிக்க சான்ஸ் இல்லை. ஏன்னா 21 பாம்பு எடுத்துகிட்டு போகுமா? அந்த மாதிரி ஒரு வதந்திகள் பரப்புறதுனால இந்த மாதிரி வதந்திகளை வந்து நம்ம பேசி நம்மளோட சேனலை கொச்சப்படுத்த வேண்டான்ட்டு நான் நினைக்கிறேன்.
சார் கரெக்ட். இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி பாகிஸ்தான் ராணுவம் வந்து தொடர்ந்து இப்போ இந்த தாக்குதல் நம்ம இந்திய எல்லையில் நடத்திட்டு வராங்க. முதல்ல இந்த பகல்காம் தாக்குதலுக்கு பதிலடியாக தான் இந்த Operation Sindoor மூலியமா நம்ம தாக்குதல் நடத்த தொடங்கியிருக்கிறோம். இப்போ தொடர்ந்து ஒரு 2-3 நாட்களாக இந்த சம்பவம் நடந்து வருது. இது ஒரு வாரா கன்சிடர் பண்றாங்கன்னா உலக நாடுகள் இதை எப்படி பார்க்குறாங்க? இந்தியாவிற்கு எந்தெந்த நாடுகள்லாம் ஆதரவு தெரிவித்திருக்கின்றன?
இது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆப்ரேஷன் தான், Operation Sindoor. அது 1.0 சொல்லிக்கலாம், 2.0 சொல்லிக்கலாம். எப்போ நம்ம மிலிட்ரி எஸ்டாப்ளிஷ்மெண்ட்ஸை அடிக்க ஆரம்பிக்கிறோமோ அது வந்து ஆப்ரேஷன். ஏன்னா ஒரு வாருன்றது என்ன, வாரில் வந்து பார்ட்ஸ் ஆஃப் ஆப்ரேஷன்ஸ் இருக்கும். ஒவ்வொரு ஏரியாவுக்கு நம்ம பண்ணும்போது இது ஆப்ரேஷன், அந்த ஏரியா பேரை சொல்லுவோம், இது ஒரு ஆப்ரேஷன், அப்படி இப்படி சொல்லுவோம். இன்னைக்கு வரைக்கும் நம்ம ஒரு ஆப்ரேஷனில் வந்து டெரரிஸ்டோட கூடாரங்களை அடிக்கிறது தான் நம்மளோட எய்ம். இப்போ டெரரிஸ்டோட கூடாரங்களை அவங்க மிலிட்ரி சப்போர்ட் பண்ணால், ஏன்னா நம்ம இந்த ஃபோட்டோஸ் பார்த்துருக்கோம், அசர் முகமதோட 9 ஃபேமிலி மெம்பர் இறந்தோன்னே அந்த ஃபேமிலி மெம்பரோட சடலத்தை, காஃபின் பாக்ஸஸை பாகிஸ்தான் மிலிட்ரி கழுத்தில் தூக்கிட்டு போகிறாங்க. அது 1 இல்லை, 4 இல்லை, 6 பேர் ஒரு பக்கமாக 8 பேர் நின்று ஒரு பக்கம் 4 பேர் 4 பேர் எடுத்துகிட்டு போகிறாங்க. அது மேலே பாகிஸ்தான் ஃப்ளாக் பொருத்தப்பட்டிருக்குது. டெரரிஸ்ட் கூடாரம்னு சொல்கிறோம், அவங்க இறந்தோன்ட்டு இருக்கிறோம். அங்கே அசர் முகமது நிற்கிறாரு, அவங்க பின்னால் ஆர்மி ஆஃபீஸர்ஸ் நிற்கிறாங்க. அவங்களோட சடலத்தை இப்படி எடுத்துகிட்டு போகிறாங்க. இந்த பிக்சர் என்ன சொல்லுது? உலகத்துக்கு என்ன சொல்லுது இந்த பிக்சர்? டெரரிஸ்ட் செத்துருக்காங்கன்னு சொல்லுது. ஒரு மிலிட்ரி ஆளும் இது வரைக்கும் சாகலை, டெரரிஸ்ட் இறந்துருக்காங்கன்னு அன்னைக்கு சொல்லுது. அதை வந்து அவங்க கவர்மெண்ட் அவ்வளோ மரியாதையோடு அவங்கள அடக்கம் பண்ணுறாங்கன்னு சொல்லுது. அப்படின்னு இருக்கும்போது பேல்காம் டெரரிஸ்ட்க்கும் இவங்களுக்கும் சம்மந்தம் இருக்கா இல்லையா? இது ஒன்று. ரெண்டாவது, அதுதான் நம்ம பாகிஸ்தான் நாடே ஒரு டெரரிஸ்ட் நாடுன்னே சொல்கிறோம் நம்ம. ஏன்னா அவ்வளோ பேர் அங்கே இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக டெரரிஸ்ட் அடிச்சுட்டு, டெரரிஸ்டோட கூடாரங்களை அடிச்சுட்டு, அதுக்கு பின்னால் மிலிட்ரி எஸ்டாப்ளிஷ்மெண்ட் அடிச்சு தான் ஆகணும். ஏன்னா அது டெரரிஸ்டோட ரூட் அங்கே இருக்குது. அங்கே வந்து மிலிட்ரி ஆஃபீஸர்ஸாக இருக்கலாம், ஆனால் அவங்க டெரரிஸ்டோட கட்டுப்பாட்டில் இருக்காங்க. அவர் டெரரிஸ்டோட கூட சேர்ந்து பண்ணுறாங்க. இப்போ பஹல்காமில் வந்ததும் ஒரு ஆள் வந்து அவங்களோட மிலிட்ரி ஆள், மீதியெல்லாம் அங்கே இருக்க டெரரிஸ்ட். இதே மாதிரி கார்கில்லையும் அவங்க பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அவங்களோட ட்ரூப்ஸ் வந்து டெரரிஸ்ட் கூட மிக்ஸ் ஆயிடுது. ஸோ இந்த மாதிரி ஒரு இருக்கும்போது இதை வந்து நம்ம மிலிட்ரி எஸ்டாப்ளிஷ்மெண்ட் அடித்தாலும் அதை நம்ம மிலிட்ரி டு மிலிட்ரி பண்ணிட்டு போர் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்ல தேவையில்லை. மிலிட்ரி எஸ்டாப்ளிஷ்மெண்ட் அடித்தாலும் அவங்க டெரரிஸ்ட்க்கு எக்ஸ்டெண்டட் சப்போர்ட் கொடுக்கறதுனால, அங்கே இருக்க political establishment ISI extended support கொடுக்கறதுனால ஐஎஸ்ஐயை நம்ம கூடாரங்களை அடித்தாலும் அது operation against terrorist op Sindoor அப்படின்னு நம்ம சொல்கிறதுல தவறான காரியமே இல்லை. உலக நாடுகள் நீங்கள் சப்போர்ட்டை பற்றி கேட்டீங்க. இன்னைக்கு வரைக்கும் எல்லா ஸ்டேட்மெண்ட்ஸும் என்ன, உலக நாடுகள் கொடுத்த ஸ்டேட்மெண்ட் எல்லாம் என்னன்னா, டெரரிசமை ஒழிக்கணும், டெரரிசமை ஒழிக்கணும் அப்படின்ட்டு தான் சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு டைம் G7 நேற்று அவர் நம்ம நைட்டில் அவங்க ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க. பாகிஸ்தானும் இந்தியாவும் வாரை டீஎஸ்கலேட் பண்ணணும் அப்படின்ட்டு ஒரு வார்த்தை சொல்லியிருக்கிறாங்க. இந்தியா வந்து பாகிஸ்தானை அடித்தது, இந்தியா வந்து பாகிஸ்தான் மேலே பண்ணக்கூடாது அப்படிலாம் ஒன்றும் சொல்லலை. வாரை டீஎஸ்கலேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஒரு பக்கம் இன்னொரு ஒரு மோசமான விஷயம் என்னென்னா, IMF வந்து லோன்ஸ் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கு. இந்த IMF loan extend பண்ணுறதுல சைனாக்கு ஒரு கை இருந்தாலும் அமெரிக்கா அதை அலோவ் பண்ணியிருக்க கூடாது. ஸோ 2.3 பில்லியன் லோன் வந்து பாகிஸ்தானுக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கு. அது என்ன பண்ணலான்னா, அவங்க கொடுக்கறத வந்து வார் முடிச்சாலும் கொடுக்கலாம், டிலே பண்ணி கொடுக்கலான்ட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட் அவங்க சொல்லலாம். இதை வந்து இந்தியாவோட எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்ட்ரி ப்ரெஷர் போடணும். ஓகே, நீங்கள் லோன் கொடுக்கறது கொடுங்க, ஆனால் வார் முடிஞ்சாலும் கொடுங்க அப்படின்னு ஒரு ப்ரெஷர் போட்டால் அது ஒரு நல்ல செய்தியாக இருக்கும். ஸோ டெரரிசம்னால பாதிக்கப்பட்ட தேசங்கள் யூகே, ஃப்ரான்ஸ், ஜெர்மனி, யூஎஸ் இதெல்லாம் கூட இருக்குது. If it is a war against terrorism, அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறது இல்லாமல் வேறு வழியே அவங்களுக்கு இல்லை.
சார், இந்த தாக்குதல் இன்னும் எத்தனை நாட்கள் தொடர்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது?
கேட்கல.
பாகிஸ்தான் இராணுவ தரப்பிலிருந்து என்ன மாதிரியான அவர்கள் திட்டம் வச்சிருப்பாங்க இந்தியா மீது தாக்குதல் நடத்துவதற்கு? அதை இந்தியா எப்படி முறியடிக்கும்?
பாகிஸ்தானோட திட்டங்கள் பாகிஸ்தானுக்கு தான் தெரியும். எவ்வளோ நாள் நீடிக்குன்றது கடவுளுக்கு தான் தெரியும். ஆனாலும் இது அக்யூரேட்டாக சொல்லப்போனால் அவர் ஒரு நம்ம ஒரு யூகோன் அப்படின்னு பார்த்தா கெஸ், இதை வந்து நம்ம நீங்கள் கோட் பண்ணக்கூடாது. நீங்கள் 7 நாள் சொன்னீங்களே, 7 நாளில் முடிஞ்சிடும். அவங்கக்கிட்ட இருக்க war wastage ammunition, WW war wastage ammunition, அது வந்து 7 நாள் இல்லை 10 நாளைக்கு தான் இருக்குது. இந்த அம்யூனிஷன் யாரை வச்சுருந்தாலும் front line and second line, first line second லைனுன்னு வச்சுருப்பாங்க. அதாவது அந்த பீரங்கியோ டேங்க்கு கூட இருக்க அம்யூனிஷன் ஒன்று, மீதி வந்து ரிசர்வாக வைக்கிறது அம்யூனிஷனில் வச்சுருப்பாங்க. இந்த அம்யூனிஷன் தீர்ற வரைக்கும், அவங்களோட அம்யூனிஷனோட சப்ளைஸ் நம்ம கட் பண்ணுற வரைக்கும் இந்த வார் போக சான்சஸ் இருக்குது. அம்யூனிஷன் இல்லைன்னா இதை வந்து அவங்க ஸ்டாப் பண்ணுவாங்க. நம்மளோட வார் கேமிங் இல்லை பாகிஸ்தானோட போர் நடந்தால் என்ன ஆகுன்ட்டு ஒரு கோல்டு டாக்டரின்னு ஒன்று இருக்குது. அதோட யூக பிரகாரம் நம்மளோட யூகம் என்னன்னா, ஒரு 5-10 நாள் இருக்கும். இந்த அம்யூனிஷன் தீர தீர உலக நாடுகிட்ட போய் கையேந்தும், எங்கள்கிட்ட காசு இல்லை, எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க, எங்களை காப்பாற்றுங்க அப்படின்லாம் கையேந்தும். அப்போ உலக நாடுகள் வந்து இன்டர்ஃபியர் பண்ணி போரை நிறுத்த ட்ரை பண்ணுவாங்க. ஸோ அது ஃபஸ்ட்டு டைம் இப்போ தொடங்கியிருக்கு. அதான் டீஎஸ்கலேட் பண்ணுன்னு ஒரு ஸ்டேட்மெண்ட்ஸ் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இது வந்து இப்போ நம்ம ஒரு முன் வச்ச கால் இப்போ நம்ம பண்ணிட்டோம். சீக்கிரமாக நம்ம அவங்களோட வார் ஃபைட்டிங் மிஷினரியை இது பண்ணி நம்மளோட மற்ற குறிக்கோள், அதாவது இப்போ இருக்கிற குறிக்கோள் வந்து டெரரிஸ்ட் ஆர்கனைசேஷன் டிஸ்மேண்டில் பண்ணுறது. இது வந்து எய்ம். ரெண்டாவதுலேருந்து எய்ம் ப்ளஸ் எய்ம் ப்ளஸ் ப்ளஸுக்கு நம்ம போகிறதுக்கு நம்மளோட வழிவகைகளை நம்ம தான் பண்ணணும். மற்ற நாடுகளை பற்றி நம்ம வந்து கவலைப்படக்கூடாது.
சார், இணைப்பில் வந்து உங்கள் கருத்துக்களை பதிவு செய்ததற்கு நன்றி சார்.